பிரச்சனைகள் வாழ்க்கையில வரும், அதை எதிர்த்து நிக்கணும். ஆனா பல சந்தர்ப்பத்துல நமக்கு என்ன தோணும், சில சமயத்துல பிரச்சனை வரும்போது தற்கொலை பண்ணிக்கலாமான்னு தோணும். நீங்க வேணா நிறைய பேரோட பேசி பாருங்க, கேட்டு பாருங்க, எல்லாருக்குமே இந்த எண்ணம் என்னைக்காவது வந்திருக்கும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு ஆபத்துல மாட்டிக்கும் போது, ஒரு பண கஷ்டத்துல இருக்கும் போது, இல்ல ஒரு மான சிக்கல் லைஃப்ல வந்து எப்படியாவது ஏற்படும், ஏதாவது ஒரு குழப்பத்துல ஏற்படும். அப்ப ச்சே இதை விட செத்து போலாமா அப்படின்ற எண்ணம் இது தோணாதவங்களே கிடையாதான். ஏதாவது ஒரு அக்கேஷன் இந்த எண்ணம் மனசுல அப்படி எந்திரிச்சு அந்த எண்ணம் அடங்கும் அப்படிங்கிறான். நல்ல வேளை அடங்கிருது. எல்லாரும் இதே செயல்படுத்த ஆரம்பிச்சா என்ன ஆகுறது? நல்ல வேளை பல எண்ணங்களை உடனுக்குடன் செயல்படுத்துற பழக்கம் நமக்கு இல்லை. அது மாதிரி இந்த தற்கொலை பண்ணிக்கலான்ற எண்ணம் வந்த உடனே பல பேருக்கு அதை செயல்படுத்திட்டா உலகம் என்ன ஆகுறது? உலகத்துல பிறந்து வளர்ற எல்லாருக்குமே கிட்டத்தட்ட இந்த எண்ணம் எப்பவாவது ஒரு தடவை வந்துட்டு போகுது. அவங்க வாழ்க்கை முழுக்க ட்ரேஸ் அவுட் பண்ணா ஏதாவது ஒரு கணத்துல வருமா, நம்ம தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற எண்ணம். இப்ப நான் அதை பத்தி தான் இப்ப பேச போறேன். இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கல்லூரி பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஒரு காதல் தோல்வினா அது ஒரு பெரிய விஷயம். அப்புறம் வந்து ஒரு சின்ன தவறு இருந்து இன்னொருத்தருக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். அப்புறம் வந்து நினைச்ச மார்க் வாங்கல, அப்புறம் நினைச்ச கோர்ஸ் கிடைக்கல, இவங்க படிக்கணும்னு ஒண்ணு நினைச்சிருப்பாங்க, அது கிடைக்காம போயிடும். அப்புறம் இவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இயலாமை இருக்கும், ஏதோ ஒரு வகையில உடல்ல எத்தனையோ இயலாமை இருக்கும். இந்த இயலாமையை வெளியே சொல்ல முடியாம மரணம் தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்னு தோணக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு நம்ம தப்பு என்ன? அதை பத்தி வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன? கிடக்குது போ, அதை விட்டு இதுக்காக தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்னா அதுக்கு என்னன்னு தெரியல. சின்ன பிள்ளைங்க அதை சீரியஸா எடுத்துக்காம, சீரியஸா எடுத்துக்காமையா சீரியஸா எடுத்துக்கிட்டான்னு கேக்குறீங்களா? எதை தற்கொலை பண்ணிக்க கூடாதுங்கிற அந்த கான்செப்ட, வாழணும் அப்படிங்கிற கான்செப்ட சீரியஸா எடுத்துக்காம பைத்தியம் மாதிரி தற்கொலை பண்ணிக்கலாமான்னு யோசிச்சா எப்படி சார் காப்பாத்துறது? ஏன் காப்பாத்தணும்னு கேக்குறீங்களா? காப்பாத்தணும். ஏன்? இந்த வாழ்க்கை நாம நமக்கு கொடுக்கப்பட்டது, இந்த உயிர் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டது, அது நாமளே எப்படி எடுத்துக்க முடியும்? நமக்கு உரிமை இல்லை. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நீதிமன்றங்கள்ல எல்லாம் அட்டம் டு சூசைட் வந்து பனிஷபிள் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. தற்கொலை பண்றதுக்கான முயற்சி வந்து தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்லி சட்டம் கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும். தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கு வந்து தண்டனை உண்டுன்னா செத்து போயிட்டான்னா செத்தே போயிட்டேன், அவனை எப்படி தண்டிக்க முடியும்? தண்டிக்க முடியாது. தற்கொலை இருந்து பழைச்சவனை நான் தண்டிக்கவா முடிக்கும்? ஆனா கோர்ட்டு கேஸ் உண்டு, தற்கொலை பண்ணிக்க கூடாது, தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கு கேஸ் நடக்கும் அப்படி. சில சமயத்துல விசித்திரமா இருக்கும் சில சட்டம்லாம். ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு வாட்ஸ் பவர் உள்ள வோல்டேஜ் போகக்கூடிய ஒரு பெரிய டிரான்ஸ்மிட்டர் டிரான்ஸ்ஃபார்மர், அதுல வந்து ஒரு பெயிண்ட்ல எழுதிட்டு இருந்தா ஒருத்தன், இது வந்து ஆபத்தான மின்னழுத்தம் உடையது, தொட்டால் மரணம் நேரும், மீறி தொடுபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள்னா. தொட்டாதான் மரணம் வருமே, அப்புறம் என்ன மீறி தொட்டால் தண்டிக்கப்படுவார்கள்னா? ஒரு வாணி அது மாதிரி சட்டத்துல இருக்கு. தற்கொலைக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த தற்கொலையை ஏன் நினைக்கிறாங்கன்னா, இந்த மனசு இருக்கு பாருங்க, தனக்கு யாருமே இல்லை, நமக்கு வந்து துணை யாருமே இல்லை, நம்மளுக்கு வந்து சப்போர்ட் இல்லை, காப்பாற்ற ஆள் இல்லை, நம்ம சார்புல பேசுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு வெறுமை. அந்த வெறுமையை நோக்கி போகும்போது தற்கொலை பண்ணிக்கலாமான்ற எண்ணம் தோணுமா? தோணக்கூடாது. தோணுதே சார், என்ன பண்றதுன்னா தூக்கி எறிங்க. அந்த சந்தர்ப்பத்தில் யோசிச்சு பாருங்க வாழணும்னு. எங்க ஊர்ல எல்லாம் ஒரு காட்சி நான் பார்த்திருக்கிறேன். இந்த தொழுநோய் பிச்சைக்காரங்க சில பேர் கை காலம் அழுகி போயிருக்கும். நமக்கு தோணும் இவங்க எல்லாம் ஏன் இருக்கிறாங்க அப்படின்னு. அவங்கள ஒரு சின்ன வண்டி, ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி மரப்பலகை அடிச்சு நாலு சக்கரம் வச்சு அந்த வண்டியில படுக்க வச்சிருப்பாங்க. ஒரு அலுமினிய பாத்திரம் கையில வச்சிருப்பாங்க, கோவலை பிச்சை எடுக்கிறதுக்கு. அதை வந்து கயிறு கட்டி ஒரு அம்மா இழுத்துட்டு போவா. அந்த வண்டியில அவன் படுத்திருப்பான், அவனை இழுத்துட்டு போவா. அவன் இருந்து நீ என்னன்னு நமக்கு தோணும். அவன் வாழணும்னு நினைக்கிறான். ஒரு அலுமினிய பாத்திரம் வச்சு பிச்சை எடுக்கிறான். நாலு பேர்ட்ட காசு வாங்கியாவது உயிரை காப்பாத்தணும், பிச்சை எடுத்தாவது நம்ம காப்பாத்திக்கணும், உடம்பே அழுகி போச்சு, கையெல்லாம் வந்து முழு விரல்ல முக்கா விரல் போய் கால் விரல் இருக்குது, வாழணும்னு நினைக்கிறான். ஒரு தொழுநோய் பிச்சைக்காரன் தான் வாழணும்னு இவ்வளவு வைராக்கியமா இருக்கும் போது கை கால் நல்லா இருக்கு, ஏன்டா செத்து போறாங்க இவங்க எல்லாம்? கோவம் வருமா இல்லையா? நமக்கு சின்ன பிள்ளைங்க யூத் தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படி முயற்சி. காதல் தோல் வெண்டக்கா காதல், இவ இல்லாட்டி இன்னொருத்தி வர போறா, இன்னொருத்தி இதே மாதிரிதான் இருக்க போறா, எல்லாம் ஒண்ணுதான். இவன் இல்லாட்டி இன்னொரு பையன், இல்ல என்ன பெரிய விஷயம் இருக்கு, காதல் பெரிய தோல்வின்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கலாமான்னு முயற்சி பண்ண மகா தப்பு. நான் இப்ப பேசுறதெல்லாம் கேட்டா உன்னை தற்கொலை விட்டுருவாங்களான்னு கேக்குறீங்களா? ஒரு பேச்சாளர் பேசிட்டு இருந்தாரு. அப்ப அந்த வழியா கூட்டத்துல கேட்ட ஒரு பையன் தற்கொலை பண்ணிக்கலாமான்ற ஐடியாவோட அந்த வழியா போயிட்டு இருந்தான். அவன் நின்னு கேட்டான், பேச்செல்லாம் கேட்டான். கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பேச்சாளர் மேடை விட்டு இறங்கணும்னா கிட்டக்க அங்கேருந்து வந்தான். ஐயா, நான் தற்கொலை பண்ணிக்கலான்ற ஐடியாவோட ரயில்ல போய் படுக்கலான்ற எண்ணத்தோட வந்தேன். உங்க பேச்சை கேட்ட உடனே கொஞ்சம் நின்னு கேட்பமேன்னு கேட்டேன். தற்கொலை பண்ற ஐடியாவே விட்டுட்டேன் சார், இப்ப நான் தற்கொலை பண்றதா இல்ல அப்படின்னு. இந்த பேச்சாளருக்கு ரொம்ப பெருமையா போச்சு. அதுதான் நம்ம பேச்சோட வலிமை. பாத்தியா, தற்கொலை பண்ணணும்னு நினைச்ச ஒருத்தனை கூட என் பேச்சு காப்பாத்திருச்சு பாத்தியா, நீ ஏன் அந்த முடிவுக்கு வந்த அப்படின்னு. அதெல்லாம் இல்ல சார், இப்படி தினம் நூறு பேரை கொலை பண்ற நீயே உயிரோடு இருக்கும் போது நான் எதுக்கு சாகணும்னு யோசிச்சேன், தற்கொலை பண்ணிக்கிற ஐடியா விட்டுட்டேன்னா. இப்ப அதனால எங்க பேச்சாலதான் அதை விடுவாங்களா விட மாட்டாங்களா அந்த சர்ச்சைக்கு நான் போக விரும்பல. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கடமை இருக்குல்ல, எல்லாருக்கும் இந்த நினைப்பு வாழ்க்கையில வருதுன்னு நான் புத்தகத்துல படிச்சு சும்மா இருக்க முடியுமா? அந்த நினைப்பு வந்தாலும் வாழணுங்கிற வைராக்கியம் இருக்கணும்.
ஒரு செய்தி போட்டிருந்தான், அதாவது பாயட்டிக்கா, கற்பனையா, கவிதையா. தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற நினைப்பு யாருக்கு வந்தாலும் கடவுள் தடுப்பாராம். ஒரு சின்ன ஒரு முறையில தடுத்து பார்ப்பாராம். இதை புரிஞ்சுக்கணும், புடிச்சுக்கணும். அந்த கடவுள் தடுக்கிறத அப்படியே டக்குன்னு கவனிக்கணும். பல பேர் கவனிக்கிறது இல்ல அப்படின்னு. எப்படி கடவுள் குறுக்க வராராம்? தயக்கமா வராராம். தற்கொலை பண்ணி நினைச்சா உடனே பண்ணிடுவாங்களா? ஒரு தயக்கம் வரும், வாழணும்ன்ற எண்ணம் வரும். தூக்க மாத்திரம் நிறைய போட்டு தூங்குறான்னா மூச்சு முட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தோடனே ஆ வேணாம் அப்படிம்பாங்க. ஒரு ரயில்ல போய் தண்டவாளத்துல படுக்க போயிருந்தேன், ரொம்ப நேரமா ரயில் வரவே இல்லை. என்னப்பா அது ரயிலே வரல, சரி போய் ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாம்னு நினைச்சு வெளியே வந்துட்டான் அப்படிம்பாங்க. அதாவது அது அந்த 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 ஒரு தயக்கம் வந்து அந்த எண்ணம் மாறுது பாருங்க, அதெல்லாம் கடவுளுடைய மொழி, கடவுள் குறுக்க வந்திருக்கிறாரு அப்படிம்பாங்க. இப்ப நான் ஒரு நல்ல ஒரு அருமையான கதை, நான் படிச்ச கதை, அழகான கதை. ஒரு மேல்நாட்டுல பன்னெண்டு மாடி பதினாறு மாடி உள்ள ஒரு கட்டடம். பன்னெண்டாவது மாடியில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு ஏதோ ஒரு காதல் தோல்வியோ என்னமோ ஒரு மண்ணாங்கட்டி, தற்கொலைக்கு என்ன பெரிய காரணம் வேணுமா என்ன? உயிர் இருக்கு, வருத்தம் இருக்கு, நமக்கு உயிர் இருக்கு, வருத்தம் இருந்தா தற்கொலை தான். வானம் அந்த உடம்புன்னு தோணி போயிட்டா தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதான். அது என்ன தோணுது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு, அவளுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும், தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படி எண்ணம் வருது. எப்படி கடவுளை எப்படி பண்ணிக்கலாம்னு பன்னெண்டாவது மாடில இருந்து எட்டி பார்த்தா, இங்க இருந்து விழுந்துட்டா ஒரு எலும்பு கூட தேராது, மேல கீழே விழுந்துருவோம், நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது, அப்படியே போயிடுவோம் அப்படின்ட்டு அந்த பன்னெண்டாவது மாடியில ஏறிட்டா, குதிக்க போற. அப்ப கடவுள் டக்குன்னு எதிரில் தோணி தடுத்தாராம், தற்கொலை பண்ணிக்காத, வாழணும், வாழ முயற்சி பண்ணு, ஏன் தற்கொலை பண்ணிக்கிற? இல்ல இல்ல, இந்த உலகத்துல எனக்கு மகிழ்ச்சியே இல்ல, எனக்கு மட்டும் மகிழ்ச்சியே இல்ல, எவ்வளவு பேர் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க உலகத்துல, நான் மட்டும் எப்பவும் கஷ்டத்துல இருக்கிறேன், அதனால நான் வாழ விரும்பல, எனக்கு மகிழ்ச்சியே இல்ல, நான் சாக போறேன். அப்ப கடவுள் சொன்னாராம், இந்த பார், எல்லாருக்கும் எப்பவுமே மகிழ்ச்சி இருக்கும்னு சொல்ல முடியாது, இதான் வாழ்க்கையோட அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சம் வருத்தம் வருத்தம் செய்யும், அதெல்லாம் இல்ல, ஒரு உலகத்துல எல்லாரும் எவ்வளவு சௌக்கியமா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க, நான் ஒருத்தி தான் எப்பவுமே கஷ்டப்பட்டு இருக்கிறேன். தற்கொலை பண்றவங்க எல்லாம் இந்த கொள்கை உடையவங்க, நான் மட்டுமே கஷ்டப்படுறேன் கொள்கை உடையவங்க. இதே கஷ்டம் இன்னொருத்தருக்கு இருக்குன்னா தான் இருந்துடலாமே, எனக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம்ன்ற ஒரு தாட் உள்ளவங்க தான் இவங்க எல்லாம். எனக்கு மட்டும் தான் கஷ்டம், மத்தவங்க தான் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. கடவுள் சொல்றாராம், இப்போ உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், நீ தற்கொலை பண்ணிக்காம இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், இல்ல நான் மேல இருந்து கீழே விழுந்து சாக போறேன், இப்ப பாரு நான் உன்னை காப்பாத்த போறேன். எப்படி காப்பாத்துவேன்? நீ விழுந்து பாரு, நீ என்ன வேகத்துல கீழே போற பார் அப்படின்னாரு. ஒரு ஆச்சரியம், அவன் மேல இருந்து குதிச்சா அவளால வேகமா கீழே போக முடியல. கிராவிடேஷனல் புல்லுன்னு புவியீர்ப்பு சக்தி இழுக்கணும், இழுக்கலீங்க, அப்படியே பஞ்சு மாதிரி மெதுவா வர. பன்னெண்டாவது மாடியில இருந்து பதினோராவது மாடி. அவளுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ், அதிர்ச்சி காத்து இருக்கு. என்னன்னா, உலகத்தின் தலை சிறந்த நகைச்சுவை நடிகர் அப்படின்னு சொல்றவங்க பதினோராவது பிளாட்ல இருக்கிறாங்க. அவன் அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கான், சோகமா இருக்கிறான், அவன் பொண்டாட்டி என்னமோ திட்டிக்கிட்டு இருக்கிறான், அவன் அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கான். அச்சோ, உலகத்திலேயே தலை சிறந்த நகைச்சுவை நடிகர், இவரை பார்த்து எல்லாரும் எப்படி சிரிச்சிருக்கான், இவங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறானே. அப்படி பதினோராவது மாடில இருந்து பத்தாவது மாடிக்கு வந்தா பெரிய தொழிலதிபர், உலகத்துல கோடி கோடி கோடியா சம்பாதிச்ச தொழிலதிபர். அவர் இப்படியே மோவாக்கட்டுல கை வச்சு உட்கார்ந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. என்னன்னா எங்கேயோ கணக்கு விட்டு போச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் போச்சு, ஆயிரம் ரூபாய் போச்சு, கோடி கோடியா சம்பாதிச்சவன் ரெண்டாயிரம் ரூபாய் போச்சு, ஆயிரம் ரூபாய் போச்சு, எனக்கு இப்படி நஷ்டம் வரும் தெரியாம போச்சு அப்படி கத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். என்ன பெரிய வெற்றிகரமான தொழிலதிபர் தானே. அப்படியே வந்தா பத்தாவதுல இருந்து ஒன்பதாவது மாடி மிகச்சிறந்த ஜோடி, புருஷன் பொண்டாட்டில லட்சிய தம்பதிகள்னு சொல்லி விருந்து கொடுத்து கிளிக்கு கிளிக்குன்னு கேமரா எல்லாம் மின்னி டிவில எல்லாம் காமிச்ச புருஷன் பொண்டாட்டி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ம் பொண்டாட்டிய ஓங்கி ஒரு அற விடுறா. அவன் பொண்டாட்டி என்ன பண்றான்னா அவன் இவன் தலைமுடியை பிடிச்சி உடுப்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்கா. இப்ப ஏற்பட்ட லட்சிய தம்பதிகள், விருதெல்லாம் வாங்கினவங்க இவங்க. இவளுக்கு சர்ப்ரைஸ் ஆகி போச்சு, என்ன இவங்க புருஷன் பொண்டாட்டி இப்படி அடிச்சுக்கிறாங்களே அப்படி. பத்து ஒன்பது எட்டுன்னு பார்த்தா பெரிய டாக்டர் ஒருத்தர், உலகத்துல எல்லாரையும் காப்பாத்துற, அவர் வயிற்றுல துடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறார். எல்லாருக்கும் அருள் வாக்கு சொல்லி எல்லாரையும் காப்பாத்துற சாமியார் ஒருத்தர். அவர் என்னன்னா துக்கத்துல இருக்கிற பொண்ணை காணுமே ஓடி போயிட்டாரு இந்த வருத்தத்துல உட்கார்ந்து இதெல்லாம் பாத்துக்கிட்டே வந்தா பாருங்க, மெதுவா இறங்கி வாழணுங்கிற எண்ணம் வந்துருச்சு. இந்த உலகத்துல எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க அப்படி கீழே வந்து பூ மாதிரி இறங்குனா கடவுள் சொன்னார், நான் ஒண்ணு நிறுத்திட்டேன், நல்ல வேளை என்னை காப்பாத்தினேன், நான் உலகத்தை பத்தி தப்பான அபிப்பிராயம் வச்சிருந்தேன். இந்த கதையை நான் ஏன் சொல்றேன், உங்களுக்கு மட்டுமே கஷ்டம் வந்து நினைக்காதீங்க. ஊர் உலகம் முழுக்க எத்தனை பேர் கஷ்டம் உண்டு. எத்தனை கஷ்டம் வந்தாலும் இந்த ஒரு தாட் மட்டும் வரக்கூடாது. இந்த ஒரு எண்ணம் மட்டும் வாழ்க்கையில வரவே கூடாது. வாழணும் வாழணும், வாழ்ந்துகிட்டே இருக்கணும்.